அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் நிலையில பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த நிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம் என்ன வக்ரம் பெற்ற கிரகம் வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர் தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபால ஜாதகருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க லக்னபாவகத்துக்கும் பாவகத்துக்கும் வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதி அதாவது ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்து அதிபதி இப்போ தனஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்த்து சனி பகவான் தன்னுடைய பார்வையினால பாதக பலன்களை ஏன்னா மகர ராசிக்கு லக்னாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் மற்றும் சதயம் நட்சத்திரத்துல இருக்கு இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது சனி பகவான் ஒரு விதமான பலன்களையும் சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும் சனி வக்ரகதியில பிரிச்சு பலன் கொடுப்பார் சனி வக்கரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு ஆறு பயணம் செய்வார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மற்றும் சனி வக்ரகதியில சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மகரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போதுங்கிறத இப்ப பார்க்கலாம் கடினமாக உழைச்சி அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்தா மகர ராசி மற்றும் மகர லக்ன அன்பர்களுக்கு தங்களுக்கான உரிமையான வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் ப்ராப்பராக கிடைக்கும் ஏழரை சனியை கடந்தும் சனியாக இருந்து பலவிதமான இடையூறுகளும் தடை தாமதங்களும் தந்த நிலையில் இது எல்லாமே இந்த காலக்கட்டத்துல முற்றிலுமாக மாறும் அதே மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளும் மனக்குழப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகும் உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும் தடைப்பட்ட சில தன வரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் புதிய உத்தியோக வாய்ப்புகளும் உத்தியோக மாற்றமும் ஒரு சிலருக்கு கிடைக்கும் தொழில இருக்கும் நெருக்கடிகள் எல்லாம் விலகும் கடன்கள் வரும் சேமிப்புகளும் அவங்களுக்கான கல்வி செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படும் திடீர் திருமண வாய்ப்புகள் ஒரு சில மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேடி வரும் சிலருக்கு காதல் திருமணம் கைகூடி வரும் விடாமுயற்சியால அனைத்து காரியங்களிலும் இந்த காலகட்டத்தில் நீங்க சாதிப்பீங்க உங்க நட்பு நன்மைகள் உண்டாகும் எதிர்பாராத எதிர்பார்க்கலாம் மூத்த சகோதர வகையில ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் திடீர் பயணங்கள் மேற்கொள்வீங்க அயல் நாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய மகர ராசி மற்றும் மகர லக்ன அன்பர்களுக்கு கிடைக்கும் மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயம் இந்த காலக்கட்டத்தில் திருமணம் கை கூடி வரும் குறிப்பா மகர ராசி மற்றும் மகர லக்னமா இருந்து உங்க சுய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்கிறவங்களோ அல்லது சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் அல்லது சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும் கெடுபலன்கள் சற்று இருக்கும் அதே மாதிரி குரு தசா நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கும் ராகதசா நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரமாய் இருக்காரா சனி அஸ்தங்கமாக இருக்காரா சனி நேர்வழுவில் இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் ஜாதகத்தில் சனி வக்கரமாய் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும் சனி வக்ர கால கட்ட வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வழிபாடு செய்யறதும் சனிக்கிழமை தோறும் உணவு தானம் மற்றும் ஆடை தானம் செய்யறதும் சனி வக்ர கால உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை செய்யும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்ர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கும் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்